சத்குருநாதர் மூட்டை சுவாமி அவர்களின் திருப்பாத பணிந்து அவரது பக்தர்களையும் வணங்கி இன்று நீண்ட நெடுநாட்களுக்கு பிறகு சர்க்குருநாதரோடு நேரடியாக ஏற்பட்ட அனுபவங்களை பார்த்த நாம் பல்வேறு அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்திருக்கிறோம். இப்பொழுது ஒரு விராலிமலை விவசாயியின் அனுபவத்தை உங்களோடு பகிரலாம் என்றிருக்கிறேன். அது 1998 இதேபோல் ஜூலை மாதம். சில சமயம் காற்றும் மழையும் சில சமயம் வெயிலுமாக இருந்த மாதம் அது. அதாவது ஆணி 20க்கு மேல் இருக்கும். அப்படி ஒரு சூழ்நிலையில் நாங்கள் ஜக்கம்மா கோவில் அருகே அந்த சுவாமியின் சொந்த ஊர் என்று சொல்லக்கூடிய அந்த கோம்பை காட்டில் அந்த கிணற்றின் அருகே அமர்ந்திருந்தோம். அப்பொழுது சுவாமி அவர்கள் என்னை பார்த்து, ஏலே சங்கா, நீ சங்கரங்கோவிலில் சில மாநாடுகள் சில இதெல்லாம் நடத்தினப்பா, ஜோதிட மாநாடு, வைத்திய மாநாடு, அதை மாதிரி அது பொருளாம் சிலது நடத்தலாம்னு சொன்னேன். ஒரு சிலதை நடத்தினேன், சிலது நடத்தலை. ஆனால் இந்த விவசாய மாநாடுன்னு ஒன்று இருக்குல்ல சாமி, அந்த விவசாய மாநாடு நடத்தலாம்ல, உனக்கு விவசாயத்தை பற்றி என்ன தெரியும் அப்படின்னாரு. அப்பொழுது நான் ஒன்றும் சொல்லாமல், இல்லை சாமி, விவசாயம் அப்படிங்கிறது எங்கள் பூர்வீகத்தில் விவசாய நிலம் இருக்குது சாமி, மேலூரில், மதுரை மேலூரில். ஆனால் நாங்கள் குத்தகைக்கு விட்டுருக்கோம், நாங்கள் விவசாயம் பார்க்கறது இல்லை. ஓ, அடுத்தவனை உழ விட்டு அவன்கிட்ட ஏதாவது ஒரு அமௌண்ட்டை வாங்கி சாப்பிட்றீங்களாக்கும், நெல் அது இதுன்னு பேசி. சாமி, நம்ம இறங்கி நம்ம வயலில் உழுகணும் சாமி. செவக்காடு வயக்காடு எல்லாத்துலையும் நம்ம இறங்கி பாடுபடணும் சாமி, அப்போ தான் நமக்கு பலனு. அடுத்தவன்கிட்ட கொடுத்துட்டா என்ன பலனு? அவன் நம்மளை ஏமாற்றி விடுவான்ல சாமி. அப்புறம் வயலில் உழுகிறது பாடுபடுறது அந்த பிரயோஜனம் நமக்கு கிடைக்காம போயிரும் சாமி. வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு சங்கம்? உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார் சொல்லியிருக்காரு. அப்போ நம்ம உழுதுண்டு வாழணுமா இல்லையா? தமிழர் பழக்கமே உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம், வீணில் உண்டு கழித்திருப்போரை நிந்தனை செய்வோங்கிறது தானே சாமி பாரதி சொன்ன மாதிரி. நீ என்ன, நீ இதுக்கெல்லாம் கருத்தெல்லாம் விட்டுட்டு ஏன் உங்கள் அம்மா அப்பா உங்கள் தாத்தன் பாட்டன் யாரும் அந்த உழவு தொழில் பிடிக்கலையா அப்படின்னாரு. இல்லைங்க சாமி, எங்கள் தாத்தாவெல்லாம் வெளிநாட்டில் பர்மாவில் சிங்கப்பூர்ல எல்லாம் இருந்தாங்க. எங்கள் அப்பாலாம் சிங்கப்பூர் மலேசியாவில் தான் இருந்தார். அதனால் அந்த உழவு தொழிலுங்கிற இதுவை யாரும் கற்றுக்கல சாமி. அதனால் நாங்கள் ரொம்ப நாளாக காரைக்குடியில் உள்ள வயக்காடும் மேலூரில் உள்ள வயக்காடும் குத்தகைக்கு தான் சாமி விட்டுருக்கோம். அவங்க வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை ரெண்டு நெல் கொடுப்பாங்க, கரும்பு கிரும்பு கொடுப்பாங்க. மற்றபடி ஏதாவது வேறு கடலை கடலாம் போட்டால் கொடுப்பாங்க சாமி. மற்றபடி எங்களுக்கு உழவு தொழிலை பற்றி ஒன்றும் தெரியாது சாமி அப்படின்னு நான் சொன்னேன். அப்படியா சாமி, சரி சங்கா, உழவு தொழிலை பற்றி அவசியம் தெரிஞ்சுக்கணும் சாமி. நான் அடிக்கடி சொல்கிறது இந்த உழவு தொழிலை பற்றி தானே சாமி சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன் இந்த வயக்காட்டிலே வயப்பற இந்த களத்து மேட்டில், இந்த வயக்காட்டில், இது மேலேயே நான் நடக்கிறேன், போகிறேன், வர்றேன், இந்த தோட்டத்திலே இருக்கேன்னு உங்களுக்கு யாருக்கும் தெரியலையா சாமி? விவசாயங்கிறது உயிர் நாடி சாமி. எல்லா நாட்டுக்கும், நம்ம நாட்டுக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, உலகத்துக்கே விவசாயம் உயிர் நாடி சாமி. விவசாயி கண்ணீர் விட்டா நாடு தாங்காது சாமி. நமக்கும் வயிறு ஓலமிட்டுரும் சாமி. அவன் ஏதாவது விளைச்சல் பண்ணாதான் சாமி, நம்ம எவ்வளோ பெரிய பணக்கார நாடாக இருந்தாலும் நம்மள்ட்டையும் அந்த விளைச்சல் இருந்தால் தான் சாமி நம்ம தப்பிக்க முடியும். சோத்துக்காக அடுத்தவன்ட்ட கையேந்த கூடாது சாமி அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்க. நாங்கள் என்னடா சாமி ஒரேடியா விவசாயத்தை பற்றியே பேசுகிறாருன்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது ஒரு அம்பாசிடர் கார் ஒன்று வந்தது. அதன் பின்னால் இன்னொரு அம்பாசிடர் காரும் வந்தது. ஒன்று வெள்ளை கலர், இன்னொன்று கருப்பு கலர். அந்த அம்பாசிடர் காரிலிருந்து கிட்டத்தட்ட டிரைவரை தவிர ஒரு 5 பேர் இறங்கினார்கள். 2 அம்பாசிடரிலிருந்து. அவர்கள் முகமெல்லாம் சோகமாகவே இருந்தது. சாமியை பார்த்து கையெடுத்து கும்பிட்டாங்க. வாங்க சாமி வாங்க, உங்களை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தேன், கரெக்டாக வந்துட்டீங்களே, காதில் கேட்டுருச்சோ? விராலிமலை பகுதியை சேர்ந்தவங்க விவசாயிய, ஏன் சாமி இவ்வளோ சோகமாக இருக்கீங்க? மழை தண்ணி இல்லை, பயிர் வச்ச விளையலை, குடும்பம் ஜெலிக்கலை, நாடு ஜெலிக்கலை, நம்ம என்ன பண்ண போகிறோம்? பிள்ளைகளை படிக்க வைக்கணும், அப்பா அம்மாவை பார்க்கணும், பொம்பளை பிள்ளைக்கு கல்யாணத்தை முடிக்கணும், இதெல்லாம் உங்கள் கவலை. ஏன் சாமி? இப்போ தான் சாமி சங்கத்தில் சொல்லிக்கிட்டு இருந்தேன், விவசாயம் தான் சாமி முக்கியம்னு. என்ன சாமி நான் சொல்கிறது கரெக்டா அப்படின்னு வந்தவங்களை கேட்க அந்த 5 பேரும் நெடுஞ்சாங்கடையா சாமிகிட்ட விழுந்து, சாமி உண்மையிலே சாமி நாங்கள் இப்போ பயந்துக்கிட்டே வந்தோம் சாமி, சாமிகிட்ட போய் என்னடா நம்ம விவசாயம் நடக்கலைன்னு புலம்ப போகிறோம், சாமி திட்டுவார் என்னமோன்னு பயந்துக்கிட்டே வந்தோம், நீங்கள் கரெக்டாக எங்களை நினச்சிக்கிட்டு இருக்கீங்க சாமி, நான் என்றைக்கும் உங்களை மறக்க மாட்டேன் சாமி. இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனை? பிரச்சனையை சொல்லுங்கள் சாமி, நம்ம அது என்ன பிரச்சனைங்கிறத பார்த்துப்பிடுவோம் சாமி. நம்மளால் தீர்க்க முடியாத பிரச்சனை ஏதாவது இருக்கா சாமி? அதில் வந்தவரில் ஒரு ஒல்லியான நெடிதான உருவம் உள்ளவர், சிவந்த மேனி உடையவர். சாமி நெல் போட்டேன் சாமி, மழை இல்லை, அதில் கொஞ்சம் நட்டான், திரும்பவும் இந்த பருவ காலத்தில் மழை வந்துடும் அப்படின்னு கோடையை நம்பி ஏமாந்தான். சரி இந்த ஜூன் ஜூலை ஆகஸ்ட் இதெல்லாம் மழை வர்ற மாதம் தானே, திரும்பவும் விதைய உழுது விதைய பாவணும் சாமி, அப்பவும் இப்போவும் மழை வரல சாமி, இப்போவும் நட்டமானா தாங்க முடியாது சாமி. சரிங்க சாமி, உங்கள் ஏரியாவில் மழை பெய்ய வைக்கணும், பெய்ய வச்சிருவோம் சாமி, பஞ்சபூதத்தையும் கட்டுப்பட வைக்கலாம் சாமி, நம்ம மனசு தான் சாமி காரணம். இப்போ நீங்கள் 5 பேர் வந்திருக்கீங்க, எல்லாம் சொந்த நிலத்துக்காரங்களா இல்லை குத்தகைக்கு விழுவுறீங்களான்னு கேட்டார். 5 பேரும் சொன்னாங்க, இல்லை சாமி சொந்த நிலம் சாமி. ஏய் இந்த முதல்ல பேசுனால பற்றி, ஏப்பா உனக்கு எத்தனை ஏக்கர் இருக்குது அப்படின்னாரு. அவர் 4ன்னு கையை காட்டினார். இப்படி கையை காட்டினா என்னப்பா 40 ஏக்கரா? இல்லை சாமி 4 ஏக்கர். இன்னொருத்தர் ஒரு 7 ஏக்கர்னாரு, ஒருத்தர் 3னாரு. இப்படி ஒவ்வொருத்தரும் அந்த ஏக்கர்களை அந்த 4 7 3 2.5 இப்படியே சொன்னாங்க. சரி இப்போ எல்லாருமே நெல் தான் போட்டிருக்கலாக்கம். சரி அந்த பக்கம் நெல்லு தான் விளையுமோ? ஆமாம் சாமி.
சுத்தமாக மழை இல்லையா? இல்லை சாமி, ஒரு மழை பெஞ்சிச்சு, அப்புறம் மழையை காணோம் சாமி. வானம் பார்த்த விவசாயம். ஏன் சாமி? சரி சாமி, இப்போ உங்களுக்கு மழை பெஞ்சா உங்கள் விவசாயத்துக்கு உதவுற மாதிரி மழை பெஞ்சா உங்களுக்கு சந்தோஷம் தான் சாமி. ஏன் சாமி கண்கலங்கி போய் நிற்கிறீங்க? பூமி தாய வானத்தை பஞ்சபூதங்களை வேண்டுங்க சாமி, மழை வந்துடும். நான் ஒரு மந்திரத்தை சொல்கிறேன், அந்த மந்திரத்தை திரும்ப சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னாரு. அப்போ எங்களையும் பார்த்து சொன்னா, ஏய் நீங்களும் தாண்டா, எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்கடா, விவசாயி மனம் குளிர வச்சுருவோம்டா அப்படின்னாரு. சரிங்க சாமி, சொல்கிறோம் சாமி அப்படின்னோம். அந்த 5 பேரையும், சாமி நீங்கள் இவனை பார்த்து உட்காருங்க சாமின்னாரு. நான் வந்து கிழக்காம உட்காந்துருந்தேன். அவங்க பிள்ளை என்னைய பார்த்து மேற்காம உட்காந்துருந்தாங்க. என் கூட உட்காந்தவங்க கிழக்காம உட்காந்துருந்தாங்க. கிழக்காம ஒரு 7-8 பேர் இருந்தான், மேற்காம அவங்க வந்து 5 பேர் இருந்தாங்க. சாமி நான் சாமி நடுவில் நின்றுக்கிட்டார். முன்ன பின்ன மேலேயும் கீழேயும், அதாவது மேலே ஏறி கீழே ஏறி இப்படி நடந்தார். மூட்டை வேற கையில் வச்சுருந்தார், கம்பு ஒன்று வச்சுருந்தார். சாமி இப்போ நான் சொல்கிறத சொல்லுங்க சாமி. ஏன்னா சங்கம் இந்த நமக நமக ஓம் நமக அப்படின்லாம் சொல்லுவீங்களப்பா, அந்த உச்சாடன மந்திரம் 108 அது இதுன்னு. இப்போ நான் சொல்கிறத அந்த உச்சாடன மந்திரம் மாதிரி சொல்லணும் சாமி. ஓம் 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 ஓம். என்னடா ஓம் ஓம்னு ஓமே சொல்லிக்கிட்டு இருக்க, அதுக்கப்புறம் எடுத்து சொல்ல போகிறேன். ஓம் வாயுவே நமக சொல்லு. அப்புறம் நான் ஓம் வாயுவே நமகன்னே. ஓம் அக்னியே நமக, அப்புறம் திரும்ப நான் அக்னியே நமகன்னே. ஓம் வர்ணனே நமக, நீரை சொன்னார், வர்ணனே நமகன்னே. இப்படி மாறி மாறி பஞ்சபூதம், நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயம், 5 பஞ்சபூதத்தையும் வருஷ அவர் சொல்கிறபடி வருஷக்கணக்கமாக சொல்ல சொல்லி இதை விடாமல் சொல்லுங்க சாமினார். நாங்களும் விடாமல் ஒரு 30 நிமிஷம் 35 நிமிஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். காதில் வாட்சு கட்டியிருந்தா மணி பார்க்கலாம், ஓடிக்கிட்டே இருந்துச்சு. பார்த்தா வானம் இருண்டுக்கிட்டே வந்துருச்சு. நல்லா வெயில் அடித்த வானம் இருண்டுக்கிட்டே வந்துருச்சு. அப்புறம் மேகக்கூட்டம் திடீர்னு பார்த்தா அந்த மத்தியான பொழுது வந்த பொழுது அது ராப்பொழுது மாதிரி ஆயிடுச்சு, ரக்கால பொழுது மாதிரி. சட்ட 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 சட்டன்னு பெருந்தூரலாக போட்டு மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. சாமி இப்போ விராலிமலை பெரிய பகுதியிலையும் புதுக்கோட்டை பகுதியிலையும் நல்லா மழை பெய்யுது சாமி. யார்கிட்ட சாமி டிவி, இங்கே டிவி கிடையாது, ரேடியோ யார்கிட்ட சாமி இருக்குது அப்படிங்க. ஒரு பையன் செல்ஃபோன் வச்சுருந்தனால எஃப்எம் போட்டேன். அப்போ எஃப்எம் போடும்போது யதார்த்தமாக திருச்சி எஃப்எம் அது அப்படின்னு நினைக்கிறேன், திருச்சி வானிலை நிலையம் நினைக்கிறேன். அப்போ அதில் சொன்னாங்க, இந்த மாதிரி திருச்சி மற்றும் புதுக்கோட்டை பகுதிகளில் இன்று காலையில் 12 மணிக்கு மேல் இடி மின்னலுடன் ஆரம்பித்து கடுமையான மழை பெய்து கொண்டிருக்கிறது. நாங்கள் சாமி இடத்துல மழை பெய்யும் போது 3 மணி, அவங்க 12 மணிலேருந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ புதுக்கோட்டை பகுதியில் விராலிமலை ஏரியாவில் மிக கடுமையான மழை பெய்யுதுங்கிறதையும் அவங்க சொன்னதை நாங்கள் கேட்டோம். எங்களுக்கும் ஆச்சரியம். நம்ம இங்கே மந்திரத்தை சொல்லி சாமி சொல்ல சொன்ன மந்திரத்தை சொல்லி செய்கிறோம், அங்கே இங்கேயும் மழை பெய்யுது. இப்போ அங்கே புதுக்கோட்டையில் மழை பெய்யுதுலாங்க, திருச்சியில் மழை பெய்யுதுலாங்க, இப்போ விராலிமலையிலையும் மழை பெய்யுதுங்கிறாங்க. விவசாயிகளுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். பலத்த மழை, நிதானமான மழைன்னு வானிலை நிலையத்தில் சொன்னாங்க. இந்த மழை கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் நீடிச்சிச்சுன்னு வேற சொன்னாங்க. அப்போ அந்த விவசாயிகளுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம், மன மகிழ்ச்சி. சாமி எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் சாமி, ஒரு நாள் மட்டும் மழை பெஞ்சா போயிருமா? டெய்லி பெய்யணும் சாமி. நீங்கள் ஒன்று பண்ணுங்க சாமி, விராலிமலை முருகன் கோயிலில் வருணனை நினச்சி டெய்லி, முருக பகவானை வருணனை நினச்சி டெய்லி நான் சொல்கிறேன் பூஜை ஐயாட்ட சொல்லி பண்ண சொல்லுங்க சாமி, வருண பூஜைன்னு சொல்லி பண்ண சொல்லுங்க சாமி, கண்டிப்பாக அந்த மழை விடாமல் பெய்யும் சாமினார். அப்புறம் அவங்களும் போயிட்டாங்க. அப்புறம் ஒரு 15-20 நாள் கழித்து இப்போ அவங்கள யதார்த்தமாக திரும்ப அவங்க சாமிகிட்ட வந்திருக்கும்போது நானும் போயிருக்கும்போது கேட்டேன், என்ன சாமி மழை பெஞ்சிச்சா தொடர்ந்துன்னு? ஆமாம் சாமி தான் வருண பூஜை விராலிமலையில் பண்ண சொன்னார்ல, பண்ணணும், முருகனுக்கும் பூஜை பண்ணலாம், விடாம மழை ஒரு 20-22 நாளாக விடாம மழை, பேப்பரெல்லாம் பார்த்துருப்பீங்களே, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், பயிர் விளைச்சலுக்கு போதுமான மழை, வாய்க்கால் வரப்பெல்லாம் இப்போ நல்லா பசுமையாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந்த விவசாயி மனம் கஷ்டப்படக்கூடாது, அந்த விவசாயி வாழ்க்கை தோல்வி அடைஞ்சிடக்கூடாது, விவசாயம்தான் ஒரு நாட்டுக்கு உயிர் நாடிங்கிறதுல சாமி எவ்வளவு கவனமாக இருந்தார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா அந்த 5 விவசாயிகள் வந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க இந்த தடவை சாமிகிட்ட நம்ம போய் கேட்க போகிறோம், சாமி நமக்கு உத்தரவு தந்து மழை பெய்ய வைக்கலன்னா நம்ம செத்து போயிடணும், உயிரோட இருக்கக்கூடாது, ஏகப்பட்ட கடன், பிள்ளைகளை படிக்க வைக்கணும், கடன்லாம் அடைக்கணும், கடன்காரன் இருக்கிறேன், அதனால நம்ம நீ உயிரோட வாழ்ந்து என்ன பயன்? அதாவது யமதர்மனு வந்து மார்க்கண்டேயர் பிறக்கும் போது அவருக்கு 16 வயசு தான் நிர்ணயம் பண்ணி அவங்க அப்பா அம்மாட்ட அவங்க வரமிருந்து அந்த பிள்ளையை பெறாங்க, 16 வயசு தான் சொல்கிறாங்க. அப்போ யமதர்மனை மீறி அவங்க சிவபெருமானை வேண்டி அந்த மார்க்கண்டேயரை திருக்கடையூரில் காப்பாற்றுறாங்க. அந்த மாதிரி இவங்களுக்கு வந்து இனிமே மழை பெய்யலைன்னா நம்ம சாக வேண்டியதுதான், 5 பேரும் நம்ம குடும்பத்தை கடவுள் தான் பார்த்துக்கணும், நம்ம இப்போ சாமிகிட்ட போவோம், சாமி சொல்கிற முடிவில் இருக்குன்னு சொல்லி தான் சாமியை தேடி வந்தாங்களாம். அது அப்புறம் அவர் சொன்னார் பின்னாடி. இது எப்படி இருக்குன்னா, இந்த திருச்செந்தூர் திருப்புகழ்ல அருணகிரிநாதர் பாடுற மாதிரி இருக்கு. நாளும் ஐந்து வாசல் கீறு தூர் உடம்பு கால் கையாகி நாரி என்பில் ஆகும் ஆகம் அதனூடே நாதம் ஒன்று ஆதிவாயில் நாடகங்கள் ஆன ஆடி நாடு அறிந்திடாமல் ஏக வளராமுன் நூலனந்த கோடி தேடி மால் மிகுந்து வாருளோரை நூறு செஞ்சல் கூறி மாறி விளை தீமை நோய் கலந்த வாழ்வு உறாமல் கலந்து உள் ஆகு ஞான நூலடங்க ஓத வாழ்வு தருவாயே. காலன் வந்து பாலநாவி காய என்று பாசம் வீச காலம் வந்து ஓலம் ஓலம் என்று ஆதி காமன் ஐந்து வானமோடு வேமினென்று காணுமேனோர் காலகண்டரோடு வேதம் ஒளிவோனே. ஆழமொன்று வேலையாகி யானை அஞ்சல் தீருமூல ஆழி எங்க யாயன் மாயன் மருகோனே. ஆரணங்கள் தாளை நாட வாரணம் கைமேவும் ஆதியான செந்தில் வாழ்வு அது ஆன பெருமானே. அதாவது இதுல என்ன சொல்றாங்கன்னா, யமன் வந்து அந்த மார்க்கண்டேயரை உயிரை கவர வேண்டும் சொல்லி பாசக்கயிற்றை வீசி அவர் உயிரை கவர வர்றார். அப்ப ஆதி முதல்வன், அதாவது சிவபெருமான் ஆதி முதல்வன் அஞ்சேல் அஞ்சலிட சொல்லி அந்த மன்மதனை எப்படி எரிச்சாரோ, நெற்றிக்கண்ணால் எரிச்சாரோ, அந்த மோன மூர்த்தி அந்த நீலகண்டர் அந்த பாச கயிற்றுல வீசுற யமனை கொன்னு விடுறார், சம்காரம் பண்ணிடுறார். அதனாலதான் திருக்கடையூர்ல அவர் காலசம்கார மூர்த்தி என்ற பெயரோடு இருக்கார். பூதேவியின் மகன் தான் அந்த யமதர்மன். அப்ப பூவாரம் தாராம தாங்காம பூமாதேவி சிவபெருமான்கிட்ட வந்து முறையிடுறான், நீங்க மார்க்கண்டேங்கிற பக்தருக்காக யமனை அழிச்சு விட்டீங்க என் மகனை. ஆனா இந்த தர்ம அதர்மங்கள் சரியா நடக்கணும்னா, உலகம் நடக்கணும்னா பிறப்பு இறப்பு சரியா நடக்கணும். இப்ப யமனை அழிச்சதுனால பிறப்பு தான் கூடிக்கிட்டே இருக்கு, இறப்பு வரவே வரல. அதனால எனக்கு பூபாரம் தாங்கலை, தயவு செய்து என் மகனை உயிர்ப்பிச்சு இந்த பூபாரம் தாங்குற மாதிரி தர்ம அதர்மம் சரியா நடக்கிற மாதிரி பண்ணி கொடுங்க சிவனாரேன்னு வேண்ட, அவர் அதுக்கப்புறம் அந்த யமதர்மனை உயிர்ப்பிச்சு அந்த பூபாரத்தை பூமாதேவிக்கு இலகுவாகி வச்சு அந்த பிறப்பு இறப்புகளை நடத்துறார். இது வந்து வரலாறு. அதாவது ஆழகாலம் தோன்றிய கடலில் பள்ளி கொண்ட கஜேந்திரனுடைய அச்சத்தை தீர்த்த ஆதிமூலப் பொருளும், சக்கராயத்தை தாங்கிய அழகிய கரமுடையவரும், ஆயர்குலத்தில் அவதரித்தவரும், மாயையில் வல்லவருமாகிய திருமாலின் திருமருகோடே, திருமாலுடைய மருமகன் அப்படிங்கிறார் முருகன். வேதங்கள் திருவடியை துதிக்க சேவற்கொடியை திருக்கரத்தில் ஏந்தும் ஆதி பரம்பொருளானவரும் திருச்செந்தூர் வாழ்கின்றவருமாகிய பெருமைமிக்க முருகப்பெருமானே, 9 வாயில்களை பிளந்து வைத்த அவதூறுக்கிடமான இந்த உடம்பு கால்களும் கரங்களும் கொண்டு நரம்பு எலும்பு இவைகளால் ஆகிய சரீரம். அந்த உடம்பில் ஒளி பொருந்த தொழில்களுக்கு மூலமாகிய ஐம்பொறிகளினால் பல வகையான கூத்துக்களையாடி எவ்வாறு உயிர் போயிற்று என்று உலகம் அறியாத வகையில் செல்ல இந்த உடம்பு வீணில் வளர்ச்சியடையா முன்னர் பல மயக்கமடைந்து உலகத்தில் உள்ள செல்வரை நூற்றுக்கணக்கான செவ்வையான சொற்களால் துத்துப்பாடி புத்தி தடுமாறி தீமை விளைந்து பல வகையான பிணிகளுடன் சேர்ந்து துன்ப வாழ்வை அடையாமல் தேவரீர் அரியேனுடைய அறிவில் கலந்து உள்ளுக்குள் பொருந்தும் ஞான சாஸ்திரங்கள் ஓதிவிடரும் பேரின்ப வாழ்வை தந்து அருள் புரிவீராக என்று அந்த முருகப்பெருமான அந்த மார்க்கண்டேயர், அதாவது முருகப்பெருமானுடைய அப்பா சிவபெருமான் மார்க்கண்டேயரை எப்படி காப்பாத்தினாரோ அந்த மாதிரி நீங்களும் நாங்கள் மரணம் அடைகிறதுக்கு முன்னாடி எங்களை காப்பாத்துங்கன்னு அருணகிரிநாதர் திருப்புகழ்ல புகழ்ற மாதிரி சாமியை வந்து நாடுன்னு அந்த விராலிமலை விவசாய பெருமக்கள் மழை இல்லாமல் நாங்கள் குடும்பமெல்லாம் வாடுது, பயிர் பச்சையெல்லாம் வாடுது, எங்கள் குடும்பமெல்லாம் கடல்ல இருக்கு, எங்கள் பிள்ளையெல்லாம் தவிக்குது, எங்களுக்கு உயிர் பிச்சை கொடுத்த சாமி இல்லைன்னா நாங்கள் சாகத்தான் வேணுங்கிற ஒரு போல வந்தவங்களுடைய முடிவை தெரிஞ்சுக்கிட்டு சாமி அந்த வருண பகவான வரவழைச்சு பஞ்சபூதங்களை வேண்டி வருண பகவான வரவழைச்சு தொடர்ந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் அந்த விராலிமலையில மழை பெய்ய செஞ்சு அந்த விவசாயிகள் வாழ்வையும் உயிரையும் நம்ம நாட்டு விவசாய செழிப்பையும் காப்பாற்றி எவ்வளோ பெரிய உதவி பண்ணியிருக்காருங்கிற விவரம் எங்களுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு. அப்போ அந்த விவசாயத்தின் மீது சாமி எவ்வளவு நாட்டம் உள்ளவர், விவசாயம் என்பது எவ்வளவு நமக்கு முக்கியமானது என்பதனை அறிந்து கொண்டு நாங்கள் இந்த விவசாயம் என்பது சாமிக்கு உயிர் போன்றது, இனிமேல் நாம் விவசாயத்தை மதிக்க வேண்டும் என்ற உணர்வுக்கு அனைவரும் வந்தோம் இப்போ என்று கூறி நன்றி கூறி விடைபெறுவது பூர்ணிமா அவர்கள்.